கோடை தொடங்கியதில் இருந்தே வெயில் வாட்டி வதைக்க தொடங்கிவிட்டது. நாளுக்கு நாள் அதிகரிக்கும் வெப்பம் மக்களுக்கு கடும் பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகிறது. முறையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்தால் பாதிப்புகளில் இருந்து தப்பித்துக் கொள்வதோடு உடல் நலனையும் பாதுகாத்துக் கொள்ளலாம். அது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
கோடை வெயிலின் ஆதிக்கம் அதிகரிக்கும் போது உடலின் வெப்பம் அதிகரித்து உடல் தளர்ச்சியடையும், களைப்பு உண்டாகும், நிறைய வியர்க்கும், தண்ணீர் தாகம் அதிகமாக இருக்கும், தலைவலி, வாந்தி, தலைச்சுற்றல், மயக்கம் போன்ற அறிகுறிகள் தோன்றும். அளவுக்கு மீறிய வெப்பத்தின் காரணமாக உடலின் உப்புக்கள் வெளியேறிவிடுவதால் இந்த தளர்ச்சி ஏற்படுகிறது. இதற்கு வெப்ப தளர்ச்சி என்று பெயர். நீண்ட நேரம் வெயிலில் வேலை செய்பவர்கள், சாலையில் நடந்து செல்பவர்கள் திடீரென மயக்கமடைவது சன்ஸ்ட்ரோக் எனப்படும் இந்த வெப்ப மயக்கம் காரணமாகத்தான். கத்திரி வெயில் தொடங்கும் முன்பே கொளுத்தும் வெயிலின் தாக்கத்தை தாங்க முடியாமல் மக்கள் தவித்து வருகின்றனர்.
வாக்கிங் வரலான்னு இங்கே வந்தோம். வெயில் கம்மியான பாடே இல்லை. வெயிலோட தாக்கம் ஜாஸ்தியாகவே இருக்குது. ஏப்ரல் மாதமே இப்படி இருக்குது. இன்னும் போக போக எப்படி இருக்கும்னு தெரியல வெயிலோட தாக்கம். இங்கே இப்படி இருக்குது அப்படின்னா இன்னும் அவுட்டர் சிட்டிலலாம் எப்படி இருக்குது வெயிலோட தாக்கம் அப்படின்றது தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
எண்ணூர் சைடு போயிட்டு வரேன். காசிமேடு தாண்டி கொஞ்சம் ஒரு வேலையை போயிட்டு வந்துட்டுருக்கேன். வெயில் ரொம்ப மோசமாக இருக்குது. போகிற வழியில் நம்ம ஒரு ஒரு பாட்டில் தண்ணி கேன் எடுத்துகிட்டு போனால் கூட தண்ணி தாக எடுக்கு, ரொம்ப தாக எடுக்கு. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் ஆனால் இன்னும் வர மாதம்லாம் எப்படி இருக்குன்னு ஆனால் தெரியல. ஆனால் இன்னும் வண்டியை நிப்பாட்டிட்டு ஒரு ஓரமாக விட முடியல. வண்டியில் நிப்பாட்டிட்டு வந்து நம்ம வண்டியில் ஏறினா கூட சீட்லாம் ரொம்ப சூடாக இருக்குது. ரொம்ப ரொம்ப கண்ட்ரோலே பண்ண முடியல. ஆனால் இன்னும் பசங்களுக்கெல்லாம் கஷ்டம், சின்ன பசங்களுக்கெல்லாம். பெரியவங்களுக்கு நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், சின்ன குழந்தைங்களாம் வெளியே வர முடியாது. ஈக்காடு தாங்கல் இந்த சைடு சைடெலாம் போயிட்டு வந்தேன். சுத்தமாக காற்றே இல்லைன்றாங்க. கரண்ட்லாம் கட் ஆயிடுச்சுன்னா ரொம்ப மோசம். நாங்களாம் பீச் சைடாக இருக்கோம், கொஞ்சம் சாயந்தர டைமில் நைட்டில் வெளியே வந்து கொஞ்சம் உட்காருவோம். இல்லைன்னா கொஞ்சம் காற்று பக்கமாக வந்து நிற்போம், அது பரவாயில்ல.
கடும் வெயிலின் தாக்கத்தால் சருமத்தில் எரிச்சல், வலி, வெப்ப கொப்புளங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வியர்க்குரு, வேனல் கட்டி, தேமல் தொற்று, அக்கி, அம்மை, வாந்தி, வயிற்றுப்போக்கு, நீர்க்கடுப்பு போன்ற பாதிப்புகளும் ஏற்படும். இவற்றை தவிர்க்க கோடையில் தினமும் இரண்டு வேளை குளிக்க வேண்டும். மூன்றிலிருந்து ஐந்து லிட்டர் வரை தண்ணீர் குடிப்பது அவசியம். குளிர்ச்சியான தண்ணீரை விட மண்பானை தண்ணீர் நல்லது. எண்ணெயில் பொரித்த, வறுத்த, கொழுப்பு அதிகமுள்ள உணவுகளை தவிர்க்க வேண்டும். சர்க்கரை அதிகமுள்ள இனிப்பு பலகாரங்கள், பர்கர், பீட்சா, ஐஸ்கிரீம் போன்றவற்றையும் தவிர்ப்பது நல்லது. அதேபோல் சூடான, காரமான, மசாலா கலந்த உப்பு நிறைந்த உணவுகளை குறைத்து கொள்ள வேண்டும் என்கின்றனர் மருத்துவர்கள்.
வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த இம்பார்ட்டண்ட்டாக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு ஒரு கோல்ட் ஷவர் எடுத்திங்கன்னா அதுவும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வெளியில் போகும்போது சன் ப்ரொடெக்ஷனும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மேக் ஷூர் உங்களோட ஸ்கின்னுக்கும் ப்ரொடெக்ஷன் கொடுங்க. மாய்ஸ்சரைசர் போட்டுக்கோங்க. உங்கள் ஸ்கின்னை பாதுகாக்கிறதும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த வெயில் காலத்தில். ஸோ இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம். காலையில் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்து உங்களோட எக்ஸசைஸ் நீங்கள் ஏதாவது பண்ணுறீங்கன்னா அது அவுட்டோர் ஆக்டிவிட்டியாக ப்ரிஃபரபிளி இந்த சன் எக்ஸ்போஷருக்கு முன்னாடி பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறையா தண்ணி குடிங்க. Keep yourself hydrated. உள்ளே இருக்கோம், ஏசி ரூமில் இருக்கோம், ஹைட்ரேஷன் இம்பார்ட்டன்ட் இல்லைன்றது கிடையாது. ஸோ எங்கே இருந்தீங்கனாலும் இந்த சம்மர் சம்மர் சீசனில் hydration in terms of water, butter milk and இளநீர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்ல ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் சாப்பிடுங்க. ஸோ இதெல்லாம் பண்ணிங்கனாலே ஓரளவுக்கு இந்த summer season which is going to be அடுத்த ஒரு மாதம் கொஞ்சம் வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்போது நம்ம ஸ்கின் அண்ட் ஹெல்த் ரெண்டுத்தையுமே நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும்.
இட்லி, இடியாப்பம், தயிர் சாதம், மோர் சாதம், கம்மங்கூழ் போன்றவை சிறந்த கோடை உணவுகள். திராட்சை, சாத்துக்குடி, ஆரஞ்சு, எலுமிச்சை, மாதுளை, ஆப்பிள் போன்ற பழச்சாறுகளையும் அருந்தலாம். இளநீர், நுங்கு, கிர்னி, கொய்யா போன்றவையும் உடல் வெப்பத்தை தணிக்க உதவும். காஃபி, தேநீர் மற்றும் குளிர்பானங்கள் குடிப்பதை குறைத்து கொண்டு இளநீர், நீர்மோர், நன்னாரி சர்பத், பானகம், பதநீர் முதலியவற்றை அதிகமாக குடிக்கலாம்.
வெயிலில் வந்து ரொம்ப மிக முக்கியமான விஷயம் இல்லை வேலை இருந்தால் மட்டும் எக்ஸ்போஸ் ஆகிக்கோங்க. அந்த விஷயம் வந்து வேற ஏதாவது ஒரு டைம்ல பண்ண முடியும்னா அந்த பீக் சன் டைம்ல வந்து எக்ஸ்போஸ் ஆகிக்காதீங்க வெளியில. அப்படி நீங்க வெளியில போற மாதிரி இருந்தீங்கன்னா ப்ராப்பர் ஒரு ப்ரொடெக்ஷன், ஒரு கொடை எடுத்துட்டு போங்க, ஒரு லூஸ் ஃபிட்டிங் க்ளோத்ஸ் போட்டுட்டு போங்க, ஒரு காட்டன் க்ளோத்ஸ் மாதிரி எடுத்துட்டு போங்க. எது உங்களுக்கு ஈஸியாக ப்ரீதபிளாக இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஆடை அணிந்துட்டு போங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போங்க. ஹைட்ரேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கூடியமான மட்டும் இந்த சுகர் கண்டெய்னிங் ஜூஸ் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. சுகர் நிறையா இருக்கிற பழங்கள், வாட்டர் மெலன், கிருணி பழம், குக்கும்பர், அந்த மாதிரி எந்த ஃப்ரூட்டில் நிறையா ஹைட்ரேஷன் இருக்கோ அந்த மாதிரி ஒரு ஃப்ரூட் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபுட் என்ன சாப்பிடலாம் கோடை காலத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஹோம் குக்ட் ஃபுட், வீட்டில் சமைக்கிற சாப்பாடு ரொம்ப ஹெல்த்தி. ரெண்டாவது, நீங்கள் வெளியில தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் அப்படின்னா அந்த ஹோம் குக்ட் ஃபெசிலிட்டி இல்லைன்னா அட்லீஸ்ட் ஈஸிலி டைஜஸ்ட் ஆகிற மாதிரி தயிர் சாதம் is a very good option. நம்ம ஈஸியாக டைஜஸ்ட் ஆகணும்னா இட்லி ஒரு இடியாப்பம் அந்த மாதிரி எது உங்களுக்கு ஈஸியாக டைஜஸ்ட் ஆகுமோ அந்த மாதிரி சாப்பிடுங்க.
ஒவ்வொரு ஆண்டும் வெயில் அதிகரித்து வரும் நிலையில் அதில் இருக்கும் ஆபத்துகளை முழுமையாக புரிந்து கொண்டால் அதன் பாதிப்புகளிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும்.